எல்லோருக்கும் அன்பான வணக்கம். கலாநிதி கதைக்கிறேன். Universe in one சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்பாக வரவேற்கிறேன். எல்லோருக்கும் மிக மிக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து இந்த வருஷம்தான் இந்த யூடியூப் சேனலை தொடங்கினான். நீங்கள் எல்லோரும் எனக்கு அதற்கு ஆதரவு தந்திருக்கிறீர்கள். அதுக்கெல்லாம் உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களோட உதவி, நீங்கள் எனக்கு ஆதரவு தந்ததுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை போல் 2025ஆம் ஆண்டிலையும் வரும் வருடங்களையும் உங்களோட ஆதரவு எனக்கு தேவையாக இருக்கிறது. நீங்கள் தயவு செய்து என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வேறு மற்றாக்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. வேறு இந்த 2023ஆம் ஆண்டில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த உங்களுடைய இது கோல்ஸ் எல்லாம் நிறைவேறி இருக்கும் என்று நம்புகிறேன். அதை போல் உங்களுக்கு வருகின்ற வருடங்களையும் உங்களோட கனவுகள், ஆசைகள் எல்லாம் நிறைவேறி நீங்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியத்தோடையும் எல்லா செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சில இடங்களில் இப்போ வருடம் பிறந்திருக்கும், ஆனால் எங்களுக்கு இன்னும் பிறக்க டைம் இருக்குது. ஆனாலும் எல்லோருக்கும் அட்வான்ஸாக புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி வரும் 2025ஆம் ஆண்டிலேயும் எல்லோருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துகின்றேன். நாளை எல்லோரையும் மீண்டும் சந்திக்கின்றேன். எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றிகளும் அன்பான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.